இங்கே தான் பிச்சாவரம் போட் ஹவுஸு. இதுக்கு முன்னாடி தான் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். அங்கே தான் நம்ம இதோ இங்கே இருக்கு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். இங்கே தான் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஹோட்டலில் தான் நம்ம பேக்கை வந்து மிஸ் பண்ணிட்டோம். கேட்க போகலாம். ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தோம், எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க. போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
அக்கா. ஆ அக்கா, ஆமாக்கா, பேக் மிஸ் பண்ணிட்டேன். திறந்துருக்கா? அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
இங்கதான் நாங்க யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சோம்.
இல்லை, நாங்கள் அப்பயே சாப்பிட்டோம்ல, அவங்க சாப்பிட்டுட்டு அப்படியே மறந்து விட்டாங்க.
ம்.
நான் அதுக்கு தான் எப்படியோ நீங்கள் விசிட்டிங் கார்டு கொடுத்தீங்க, அதனால ஃபோன் பண்ணி நான் பேசினேன்.
இல்ல, நாங்க எங்க ஜென்ஸ் யாரும் இல்ல, எடுத்து அந்த அவ்வளோ தூரத்துக்கு கொடுக்குறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது.
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஆமாம் ஆமாம், சரி சரிங்கக்கா.
பிள்ளைங்க இருக்குதுங்க, நைட்ல பார்க்கணும் போகணும், நாங்கள் போயிட்டு வரதுக்குன்னு டய அது எடுத்துட்டுலாம் வர முடியாது.
சரி.
சிதம்பரமா இருந்தா எடுத்து வந்து யார்கிட்டயாவது கொடுத்து கொடுக்க சொல்லலாம்.
ஆமாம், அதுதான் நம்மளுக்கும் யாரும் டிரைவர் தெரியல, இல்லைன்னா நான் சொல்லி.
பாண்டிக்கெல்லாம் போயிட்டு வர.
அந்த மனசு தான் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது இவங்களுக்கு பொரு பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் மறந்து வச்சுட்டு ரொம்ப தூரம் போயிட்டு திரும்ப வந்து அவங்க எடுத்து எங்களுக்காக எடுத்து வச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு திரும்பவும் ரொம்ப நன்றி சொல்கிறோம். இதுக்கப்புறம் ட்ரிப் போகும்போது கொஞ்சம் சாப்பிடும்போது ஏதாச்சும் திங்ஸ் எல்லாம் எங்கேயாச்சும் மறந்து விட்டிங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாருங்கள். இந்த பேக்கில் தான் அவங்க எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுருந்தாங்க. எல்லாம் பாஸ்போர்ட்டு, அவங்களோட கேஷு எல்லாமே இதில் தான் மிஸ் ஆகிடுச்சு மொத்தமாக. சாப்பிட்டுட்டு அவங்க பில் கொடுத்துட்டு திரும்ப அப்படியே வச்சு மறந்துட்டு வச்சுட்டு வந்துட்டாங்க. நாங்கள் பாண்டிச்சேரி போயிட்டு அதுக்கப்புறம் தான் பேக்கை காணோன்னு தேடினதுக்கப்புறம் அப்புறம் அவங்கள பாண்டிச்சேரியில் ரூம் தங்க வச்சுட்டு அங்கேருந்து நான் போய் எடுத்துகிட்டு வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பேக் வந்து பேக் அங்கேயே வச்சுட்டேங்க்கா, கொஞ்சம் எடுத்து வைங்கன்னு சொன்னோம்.